1ஆம் நாள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டன. பல்வேறு போராட்டங்கள், சாலை மறியல்கள், போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், படுகாயங்கள், போராடியவர்கள் மீது புனையப்பட்ட பொய் வழக்குகள், சிறை தண்டனைகள் என ஒரு உள்நாட்டு போர் என்று சொல்லும் அளவுக்கு பலவிதமான போராட்டங்களால் எல்லை போராட்டங்கள் எழுச்சியோடு நடத்தப்பட்டன. தெற்கெல்லை போராட்டத்தில் தோழர் ஜீவா முக்கிய பங்காற்றினார். தேசிய இன ஒடுக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் தேசிய இன சுய நிர்ணய உரிமை இன்றியமையாதது என்று வலியுறுத்தினார் தோழர் ஜீவா. நெய்யாற்றங்கரை வட்டத்தில் மலையாளிகள் மிகுதியாக வாழ்ந்ததால் ஃபசல் அலி கமிஷன் அதை கேரளாவுடன் இணைத்தது. தமிழர் பகுதிகளான விளவங்கோடு, கல்குளம், அகத்தீஸ்வரம், தோவாளை ஆகிய நான்கையும் திருவிதாங்கூர் கொச்சியில் இருந்து பிரித்து கன்னியாகுமரி மாவட்டமாக சென்னை மாநிலத்தோடு இணைத்தது. திருவிதாங்கூர் மன்னர்களின் அரண்மனை இருந்த இடமான பத்மநாபபுரம் புதிதாக உருவாக்கப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடம்பெற்றது. வடமாலவன் குன்றம் என்றும் வேங்கடமலை என்றும் கூறப்பட்ட திருப்பதி இப்போது நம்மிடம் இல்லை. சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் அவர்கள் முன்னின்று போராடி இருக்காவிட்டால் திருத்தணியும் தமிழ்நாட்டை விட்டு போயிருக்கும். வேங்கடத்தையும் திருத்தணியையும் மீட்பதற்கு நடத்தப்பட்ட வடக்கு எல்லை போராட்டம் மிக முக்கியமான உரிமை போராட்டமாகும். தமிழகத்தின் எல்லைகளை பாதுகாப்பதற்காக கிபி 1949ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் நாள் சென்னையில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. கலைவாணர் NS Krishnan அவர்கள் மாநாடு தொடங்குவதற்கு முன் தமிழ் மாகாண கோரிக்கை, தமிழ்நாடு எல்லை போராட்டம் ஆகியவற்றை ஆதரித்து ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தினார். தமிழரசு கழக தலைவர் சிலம்பு செல்வர் ஐயா ம.பொ. சிவஞானம் அவர்கள் தலைமையில் வடக்கு எல்லை பாதுகாப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இக்குழுவின் செயலாளராக கே. விநாயகம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். கிபி 1911ஆம் ஆண்டு வரை வடார்காடு மாவட்டத்தில் தான் திருப்பதி இருந்தது. வடார்காடு மாவட்டம் அளவில் பெரியதாக இருந்ததால் நிர்வாக வசதிக்காக அது இரண்டாக பிரிக்கப்பட்டது. சித்தூர், கங்குந்தி குப்பம், திருத்தணி, புத்தூர், பல்லவன் ஏரி, திருக்காலத்தி, திருப்பதி ஆகிய தமிழ் வட்டங்களை வட ஆற்காடு மாவட்டத்தில் இருந்து பிரித்து சித்தூர் மாவட்டம் என தனி மாவட்டமாக உருவாக்கினார்கள். ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் இருந்து மதனப்பள்ளி, வாயல்பாடி ஆகிய இரு தெலுங்கு வட்டங்களையும் சித்தூர் மாவட்டத்துடன் இணைத்தார்கள். சித்தூர் மாவட்டம் தனி மாவட்டமாக ஆக்கப்பட்ட பின்னரும் வேலூர் தான் தலைநகராக தொடர்ந்தது. வேலூர் தலைநகராக தொடர்ந்தவரை சித்தூர் மாவட்டம் தமிழ் மக்கள் மிகுதியாக வாழும் மாவட்டமாகவே இருந்தது. அதன் தலைநகரம் சித்தூர் நகருக்கு கொண்டு போகப்பட்ட பிறகு தமிழ் மக்கள் மிகுதியாக வாழ்ந்த பகுதிகளான சித்தூர், புத்தூர், திருக்காலத்தி முதலான பகுதிகளில் தெலுங்கு மக்கள் படிப்படியாக குடியேறத் தொடங்கினார்கள். சித்தூர் மாவட்டம் ஆந்திரர்களின் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தபோது எல்லா முதலமைச்சர்களும் தெலுங்கர்களாகவே இருந்தார்கள். Panagal Raja, P Munusamy Naidu, Sir K V. Reddy, Bobbili Raja போன்ற ஆந்திரர்கள் முதலமைச்சராக இருந்ததால் இம்மாவட்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கு மொழி பேசுபவர்களாக பட்டார்கள். இவ்வாறெல்லாம் பல்வேறு சூழ்ச்சிகளுக்கு இடையேதான் தமிழ்நாட்டின் நிலங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுடன் சேர்க்கப்பட்டு 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் தமிழ்நாடு உருவானது. அதன் பிறகும் கூட வரலாற்றிலும் இலக்கியங்களிலும் தமிழ்நாடு என்று பெயர் பெற்ற நமது மாநிலம் மெட்ராஸ் ஸ்டேட் என்றே அழைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று குரல்கள் பலமாக எழத் தொடங்கின. மெட்ராஸ் மாநிலம் என்கிற பெயருக்கு பதிலாக தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பல கட்ட விவாதங்கள் நடத்தப்பட்டன. 1956ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் நாள் தமிழ்நாடு பெயர் மாற்றத்திற்காக விருதுநகரில் சுதந்திர போராட்ட வீரர் நமது மதிப்புக்குரிய தாத்தா சங்கரலிங்க நாடார் அவர்கள் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கினார்கள். தொடர்ந்து 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த அவர் பல தலைவர்கள் சந்தித்து உண்ணாநிலையை கைவிட கோரிய போதும் தனது கோரிக்கையில் உறுதியாக இருந்தார்.
தமிழ்நாட்டுல மூல உருவங்களிலும் மாநிலங்கிட்ட பறிபோகுதே, இத கேட்க யாருமே இல்லையா? தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு.
இறுதியாக தமிழர்கள் வாழுகின்ற தமிழ் திரு நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக உண்ணாநிலை இருந்த நமது தாத்தா சங்கரலிங்க நாடார் அவர்கள் 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் நாள் தனது கோரிக்கைக்காக தனது இன்னுயிரை தந்தார். தமிழ்நாடு பெயர் மாற்றத்துக்கான போராட்டத்தில் ஐயாவின் தியாகம் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. 1961ஆம் ஆண்டில் முதன்முறையாக இந்திய நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயரிட வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தார் பொது உடைமை கட்சி தலைவர் பி. ராமமூர்த்தி அவர்கள். அதன் பிறகு 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் நாள் அன்றைய முதலமைச்சர் CN Annadurai அவர்கள் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் முன்மொழிந்தார். தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதா 1968ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் நாள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கிபி 1969ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் தமிழர் திருநாளாகிய பொங்கல் திருநாளில் நமது தாய் திருநாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது. தமிழ்நாடு மாநிலமாக உருவான நவம்பர் முதல் நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுகின்ற இந்த வேளையில் தமிழ்நாட்டின் எல்லைகளை காப்பதற்காக போராடிய அனைவரின் நினைவை போற்றுவோம். தெற்கு எல்லை போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய வணக்கத்துக்குரிய மார்ஷல் நேசமணி அவர்கள், சாம் நத்தானியல் அவர்கள், தோழர் ஜீவா அவர்கள், PS மணி அவர்கள், காந்திராமன் அவர்கள், வேலாயுதம் பிள்ளை அவர்கள், பி சிதம்பரம் பிள்ளை அவர்கள், Markandeyan, R K. Ram, Kunchan Nadar, Ponnappa Nadar, Thanulinga Nadar, Chidambaranathan Nadar, Ramasamy Pillai, A. A. Abdul Razak, Arulappan Nadar, T Selvam, A. S. Chandy, Anthony மற்றும் வடக்கெல்லை காக்கும் போராட்டத்தில் தலைமையேற்று முன்னின்ற வணக்கத்துக்குரிய சிலம்பு செல்வர் தாத்தா ம.பொ. சிவஞானம் அவர்கள், தளபதி கே விநாயகம் அவர்கள், மங்களம் கிழார் அவர்கள், தமிழ் தென்றல் திரு we Kalyana Sundaranar அவர்கள், தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள், N A Rasheed, Rangasamy Mudaliar, T M Thirumalai Pillai, E S Thiagarajan, V K Sadagopalachariar, Thanigai Subramaniam, Chinna Annamalai, கவிஞர் காமு ஷெரீப், கவிஞர் Vanambadi, P K Kuppusamy, S K Balasubramaniam, A T K Ramasamy, M Ezhumalai, K N Venkatesan, R Shanmugam, Thirumathi Gnana Poongothai, Thirumathi Saraswathi Pandurangam, Sachidananda Pillai, பேராசிரியர் அன்பு கணபதி, கோமோ ஜனார்தனம், கன்னியப்பன் உள்ளிட்ட எல்லை மீட்பு போராட்ட தலைவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம். தெற்கு எல்லை காக்கும் உரிமை போராட்டத்தின் போது புதுக்கரை கொடுவெட்டியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் தமது இன்னுயிரை ஈந்த வணக்கத்துக்குரிய எல்லை போராளிகள் M Muthusamy Nayagam, N Kumaran Nadar, A Peer Mohammed, A Arulappan Nadar, A Ponnaiya Nadar, N Chellappa Pillai, S Ramaiyan Nadar, Sri Pappu Panicker, M Palaiyan Nadar ஆகியோருக்கு நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம். தமிழ்நாடு மாநிலம் உருவான பிறகும் மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்பட்டு வந்த நிலையில் தாய் தமிழ் நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக 76 நாள்கள் உண்ணாநிலை இருந்து தமது இன்னுயிரை ஈகம் செய்த நமது போற்றுதலுக்குரிய தாத்தா தியாகி சங்கரலிங்க நாடார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம்.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழடா மிக கொடியோர் செயல் அவனே. குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா அன்ன தமிழா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை. நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? நறுக்குவோம் பகையின் மேல் சிறுத்தை பெருங்கூட்டம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம். வெறிகொண்டு புகுந்த அயலார் ஆட்சி வேற்று போயிற்று கொட்டடா முரசம். வந்தவரையெல்லாம் ஆராய்ப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனோ.